ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பன்னீர் ரோஸ் ஒரு 4 பூ நல்லா பெருசாக பூத்துதுங்க. ஏன்னா மழை நல்லா பெய்யறதுனால நல்லா பெருசாக பூத்துது. அது இல்லாமல் பயங்கர வாசனைங்க. இந்த பன்னீர் ரோஸை கட் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி பிரான்ச்சஸ் வந்து பெருசாக வருங்க. நம்ம பிரேசில் சூட் மாதிரி நல்லா பெருசாக வரும்போது பூக்களும் நிறைய வைக்கும். ஒரே கொத்தில் வந்து 10க்கு கிட்ட மொட்டுக்கள் வைக்கும். எப்பயுமே நம்ம பன்னீர் ரோஸ் மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி விட விட தான் அது விக்ரஸாக நல்லா வளரும். பூக்களும் பெருசு பெருசாக பூக்குங்க. எந்த ரோஜா செடியுமே நிறைய இலைகள் இருந்தால் அது இலைகளுக்கே நிறைய சத்து போயிடும். பூக்கள் வந்து சின்னதாக பூக்கும் எப்பயுமே. அதனால தான் நம்ம கட் பண்ணி விட்டு அடி உரமும் மேல் உரமும் எதனா கொடுக்கும்போது அழகான பூக்களை நம்ம அறுவடை எடுக்கலாங்க. ஏன்னா பன்னீர் ரோஸ் வந்து மரம் போல் வரும். நம்ம 10 அடி கூட வருங்க. அவ்வளோ விக்ரஸாக வளரக்கூடியது. அதனால் கட் பண்ணி கட் பண்ணி விடும் போது தான் நம்மளுக்கு பூக்கள்.